ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே சடகோபாய நமஹ. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்ணா. உண்டோ வைகாசி விசாகத்துக் கொப்பொரு நாள், உண்டோ சடகோபருக்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு, தென் குருகைக்குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர். தென் குருகை, தென் குருகை என்று சொன்னால் குருகூர் என்று கொண்டாடக்கூடிய alwarthirunagari. இப்பொழுது நாம் அந்த திவ்ய சேத்திரத்திலே இருக்கின்றோம். இது பஞ்சமகா சேத்திரம் என்று கொண்டாடப்படுகின்றது. இந்த சேத்திரத்திலே பிரம்மா தனக்கான குருவை தேடி ஒன்றுமில்லாத காலத்தில், அதாவது alwar பாசுரத்திலே சொல்கிறார், ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். குன்னம்போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிபிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரே. எங்கெங்கேயோ போயின்னு இருக்கே கண்ணா. இங்க ஆழ்வார் திருநகரியில பரம்பொருளான எம்பெருமான் பிரம்மாவையும் படைப்பதற்கு முன்னாக இந்த லோகத்துல ஒண்ணுமே இல்லாத போது தான் வந்து தன்னுடைய அடியார்களை ரட்சிப்பதற்காக இருக்கின்றானே, அப்பேற்பட்ட எம்பெருமானை பிரம்மா தனக்கு குருவாக அடைந்த ஸ்தலம் இந்த குருகூர். alwarthirunagari எப்படி வந்தது? ஆழ்வார்களிலே தலைவர் alwar என்று சொன்னால் எம்பெருமானிடத்திலே ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள் ஆழ்வார்கள். அப்படி ஆழ்வார்கள் பதின்மர் என்பர், பன்னிருவர் என்பர். பதின்மர் என்று பொய்கையார் பொய்கையாழ்வார் தொடக்கமாக பத்து ஆழ்வார்களை கொண்டாடுவர். அதிலே இந்த ஆழ்வார்களின் தலைவராக கொண்டாடப்படுபவர் யார் என்றால் இவ்வூரிலே அவதரித்தவர் சுவாமி namalvar. அந்த சுவாமியினுடைய அவதார நன்னாளைத்தான் முதலிலே உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள் என்று கொண்டாடினோம். இன்றைய தினம் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். இந்த நல்ல நாளிலேதான் இந்த ஆழ்வாருடைய திரு அவதாரம். இன்றைய தினம் ஆழ்வாருடைய வைபவம் என்னவென்று கேட்டால், மற்ற கோயில்களில் உள்ள விக்கிரகங்களைப் போல இந்த திருவி இந்த எம்பெருமானுடைய திருமேனியானது ஒரு சிற்பியின் கையாலே வடிக்கப்பட்டதல்ல, tamirabarani தீர்த்தத்திலே காய்ச்செடுக்கப்பட்ட வித்தகம். அதை அதனாலே இன்றும் கூட alwar தம்முடைய தீர்த்தவாரி வைபவமாக அவருடைய அவதார நன்னாளான இன்றைய தினத்திலே சுவாமி காலையிலேயே tamirabarani நதிக்கரையில் அருகில் உள்ள நரசிம்ம சுவாமி கோயிலிலே எழுந்தருளி அங்கு திருமஞ்சனம் கண்டருளி பிற்பாடு tamirabarani நீரிலே தாமே மூழ்கி தீர்த்தமாடி தன் அடியார்களோடு சேர்ந்து அனுபவிக்கிறார். இது பிறவிப்பயனை போக்க வரக்கூடியதான இந்த பிறவி பயன் பிறவியிலே நாம் பெறக்கூடிய ஒரு மகா பாக்கியமாக இருக்கக்கூடிய நன்னாள். இந்த சேத்திரத்திலே ஒரு கதை சொல்லுவர். வாய்க்கும் திருவீதி எச்சில் உண்ட நாய்க்கும் பரமபதம் அளித்தாய், அந்த நாயோடு இந்த பேய்க்கும் அளித்தால் பழுதோ பெருமாள் தலைசாய்க்கும் வண்ணம் கவிபாடும் அரசேன்னு பாடுவார்கள். என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த alwarthirunagari வீதியிலே உள்ள எச்சில் சாப்பாடு, இந்த பெரிய பெரிய வைணவ அடியார்கள்லாம் சாப்பிட்டு போட்டிருப்பா இல்லையா, அந்த சாப்பாடை ஒரு நாய் சாப்பிடுமா. அந்த நாய் அப்படியே சாப்பிட்ட பிற்பாடு tamirabarani நதியை கடந்து அதன் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியதான சிவச்சேத்திரம் காந்தீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வார்கள். அங்கே கரூர் சித்தர் என்று ஒரு அடியார் இருந்தார். அவர் அருகாமையில் சென்று படுத்திருக்கும். இப்படி தினமும் சென்று வருகையிலே ஒரு நாள் திடீரென மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்திலே அந்த நாயானது எச்சில் பிரசாதத்தை சாப்பிட்டு மீண்டும் தத்தளித்தது, அந்த வெள்ளத்தை கடக்க முடியாமல். அந்த நேரத்திலே அந்த நாயினுடைய பிரம்மகபாலம் உடைந்து அந்த ஆத்ம ஜோதியானது எம்பெருமானுடைய திருவடிகளை சேர்ந்ததை அந்த சித்தர் தன்னுடைய தவ வலிமையிலே கண்டார். அவர்தான் இந்த பாசுரத்தை சொன்னார். வாய்க்கும் திருவீதி எச்சிலுண்ட நாய்க்கும் பரம்பதம் அளித்தாள், அந்த நாயோடு இந்த பேய்க்கும் அளித்தாள் பழுதோ என்று கேட்டார். அதை போல இந்த கஷேத்திரத்திலே சொல்ல போனோமானால் எம்பெருமானுடைய ஆதிசேஷனே அவதாரமாக திருப்புளியாழ்வார் என்று ஒரு மரம் உள்ளது. உறங்கா புளிய மரம். கிட்டத்தட்ட பொதுவாக புளிய மரம் எல்லாமே இரவில் அதனுடைய இலைகள் மூடும். ஆனால் இந்த திவ்ய தேசத்தில் உள்ள புளிய மரம் மட்டும் மூடவே மூடாது. அப்படி அந்த ஐயாயிரம் வருடங்களாக இன்றும் ஐந்து கிளைகளோடு அதியாச்சரியமாக, அதில் ஒரு கிளையில் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டோட சம்பந்தமே இருக்காது, அந்த வேரோட தொடர்பு இல்லாமல் இன்றும் தளிர்ந்து தளிர்ந்து வளர்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு திருப்புளி ஆழ்வார் எம்பெருமான் வராகமூர்த்தியாக ஆதிவராக பெருமாளாக ஞானபிரானாக சேவை சாதிக்கிறான். அதனாலே வராக சேத்திரமாக தீர்த்த சேத்திரமாக கொண்டாடப்படுகிறது. பக்கத்து ஊரிலே மதுரகவி ஆழ்வார் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு எண்பத்தாறு வயது. அவர் ஒரு தீர்த்த யாத்திரை சென்றிருந்தார். தீர்த்த யாத்திரைனா வடதேசம், அயோத்தியா, மதுரா அந்த மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் தன்னுடைய சந்தியாவந்தனாதிகளை செய்திருக்கும் பொழுது திடீரென்று ஒரு ஜோதி தோன்றியது. அந்த ஜோதியினுடைய வாயிலாகவே வந்தார் வந்தார் வந்தார். அகோபிலம் வந்தார், திருவேங்கடமுடையானை சேவித்தார், அப்படி இருந்து ஸ்ரீரங்கம் வந்தார். அந்த பிரகாசமான அந்த ஜோதி மறையவே இல்லை. அது அவரை இழுத்து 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 கொண்டு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தது, ஸ்ரீரங்கம் வந்தது, எல்லாம் வந்த பிற்பாடும் ஆழ்வார் திருநகரியிலே வந்து நின்றது. இவர் பக்கத்திலே உள்ள திருக்குளூர் சென்று மதுரகவி ஆழ்வாரை சேவித்து இந்த ஊரில் உள்ள பழைய பெரியவர்களிடம் கேட்டார், என்ன விசேஷம், இந்த ஜோதி இங்கே இப்படி பிரகாசமாக இருக்கின்றதே என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இங்கே ஒரு குழந்தை உள்ளது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது உலக குழந்தைகளைப் போல அளவில்லை, சிரிக்கவில்லை, தாய்ப்பாலை அருந்தவில்லை, இங்கே ஞானமுத்திரையிலே தபஸ் செய்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னார். உடனே வந்த மதுரகவி ஆழ்வாருக்கு என்ன ஒரு பாக்கியம் என்று அந்த திருப்புளி ஆழ்வாரை செவித்து அங்கிருக்கக்கூடிய ஆதிபிரானை செவித்து அந்த குழந்தையினுடைய அருகிலே ஒரு கல்லை போட்டார். உடனே அந்த குழந்தையானது தன் கண்களை திறந்தது. ஆஹா, இந்த உள இந்த குழந்தைக்கு உயிர் இருக்கிறது. அதனால தான் இன்று நம்மாழ்வாருக்கு மாறன் என்று ஒரு திருநாமம். உலக இயற்கைக்கு மாறாக இருப்பதனாலே மாறன். அப்போ இந்த குழந்தையை மேலும் தொடர்பு கொள்வோம் என்று இவர் ஒரு ஆத்ம தத்துவமான ஒரு கேள்வியை கேட்டார். செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறப்பின் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற கேள்வியை கேட்டார். பதிலுக்கு அந்த சுவாமி உடனே கண்களை திறந்து சொன்னார், அத்தை தின்று அங்கே கிடக்கும்.
கேள்வி சொன்னவருக்கும் புரிந்தது, பதில் கேட்டவருக்கும் புரிந்தது. ஆனால் நமக்கு புரிய வேண்டுமே. செத்தத்தின், அதாவது இந்த உடலிலே இருக்கக்கூடியதான ஆத்மா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றது. புனரபி ஜனனம் புனரபி மரணம். இதிலே இந்த சம்சார விஷயங்களான கண்டு கேட்டு உற்று மோந்து உளனுக்குரிய அந்த தெளிவெளிவில்லா சிற்றின்பத்திலே ஈடுபடுகிறது. அப்ப அந்த ஆத்மா என்னாகும்? மீண்டும் மீண்டும் பிறக்கும் என்பது ஒரு வகையான அர்த்தம். மேலே சொல்லுகின்றார், இந்த ஆத்மா எம்பெருமானுடைய ஞானத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது அது எம்பெருமானுடைய திருவடிகளிலே சென்று சேரும் என்று ஒரு உயர்ந்த அர்த்தத்தை சொன்னார். வந்தவருக்கோ எண்பத்தாறு வயது, இருக்கக்கூடிய குழந்தைக்கோ பதினாறு வயது. ஆனால் தன்னை அவருக்கு சீடனாக சமர்ப்பித்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். அந்த ஆழ்வாருடைய அவதார நன்னால் அவர் மேலும் நான்கு வேதங்களையும், ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் என்று கொண்டாடக்கூடிய நான்கு வேதங்களையும் தமிழ்படுத்தி கொடுத்தார். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, சாமவேதத்தின் சாரமான திருவாய்மொழி என்ற பாசுரத்தாலே அனைத்துலகோர்களும் தமிழை கேட்டு கற்று பயன்பெற வேண்டும். தமிழுக்கு tamil ஆழ்வாரிடத்திலே தொண்டு செய்திருக்கிறது. தமிழுக்கு ஒரு பெரும் பாக்கியம் கிடைத்ததென்றால் alwar அனைவருக்குமாக வேதத்தை தமிழ்படுத்தி கொடுத்தார். அப்படி வேதம் tamil செய்த மாறன் என்று கொண்டாடுகின்றார்கள். இந்த ஊருக்கு பேரே alwar ஆதிநாதர் தேவஸ்தானம். இது ஈரரசு நாடு. எம்பெருமான் தன்னுடைய ஆழ்வாருக்கு எல்லாவற்றையும் காப்பிட்டான். ஒரு ஜீவாத்மா எப்படி மோட்சம் செல்ல வேண்டும் என்பது முதற்கொண்டு தன்னுடைய பாசுரத்திலே போய் தன் அடியார்களுக்காக இன்றளவும் ஒரு குழந்தையா, ஒரு ரிஷியா, ஒரு முனியா என்று சொல்ல முடியாத வைபவத்தை உடையவர் இந்த alwar. அந்த ஆழ்வாருடைய அவதார நன்னாளிலே இந்த உயர்ந்த சேத்திரமான திருக்குருகூர் என்று கொண்டாடக்கூடிய ஆழ்வார் திருநகரியிலே இருந்து இந்த மங்களாசாசன வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அடியேன் விப்ரநாராயண ராமானுஜதாசன், நெல்லை சனாதன தர்ம பிரச்சாரகர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவரும் வாருங்கள், ஆழ்வார் திருநகரிக்கு வாருங்கள். ஆழ்வாரை சேவித்து உங்கள் குறைகளை எல்லாம் போக்கிக் கொண்டு வைகுந்தத்தையே கொடுக்கும்படியாக ஆழ்வாரிடத்திலே பிரார்த்தியுங்கள்.